அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியன் வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் உள்ளத்திலையும் இல்லத்திலையும் மகிழ்ச்சி நிறைந்து இந்த நாள் சிறப்பான நாளாக அமையட்டும். இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி 3 இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் October 20, 2025. இன்று தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதே போல் இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று இரவு 9:26 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. திதி இன்று மாலை 4:14 வரை சதுர்த்தி, பின்பு அமாவாசை. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் புரட்டாதி. ராசி பார்த்தீங்கன்னா கும்பம் மீனம். சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இன்று இந்த கும்ப ராசி கும்ப லக்கணம், மீன ராசி மீன லக்கணம் மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாச்சவங்களும் கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்று தீபாவளி பண்டிகை என்பதால் ஆங்காங்கே வெடிகள் வெடிப்பாங்க, அதாவது பட்டாசு வெடிப்பாங்க. மிகவும் நடந்து போனாலும் கவனமாக செல்லணும். சிறு காயங்கள் பட்டாலும் அது உங்களுக்கு மன வேதனை ஏற்படுத்தும். ஏன்னா சந்திராசம் இருப்பதால் ஏதாவது சிறு பிரச்சனையாச்சும் கொடுத்துரும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 9:15 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்லவன் காலை 1:45 2:45, மாலை 7:30லேருந்து 8:30. அதே போல் ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் வந்து கிழக்கு.
குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அதே போல் சூலம் வந்து கிழக்கு, கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று கணவன் மனைவியும் சரி உறவுக்காரங்களுக்கிட்டையும் சரி பிரச்சனைகளும் வம்புகளும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து மேசராசிக்காரர்கள் இந்த நாளை செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவி ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். வெளி வட்டாரத்திலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமையில் இருக்கும். விழிப்புணர்வோடு இருந்து நீங்கள் இன்னைக்கு இந்த நாளை தற்காத்து கொள்ளுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் மேன்மையான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், சிறப்பான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். இல்லத்திலேயும் உள்ளத்திலேயும் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. அற்புதமான நாள். அதே போல் கணவன் மனைவிடையே இன்று நெருக்கம் மிகவும் அதிகமாக இருக்கும். அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய உதவி, பரிவு, கருணை இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் உயர்வான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் உடல்வாதிகள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். இன்று தீபாவளி பண்டிகை என்பதால் வீட்டில் விதவிதமான உணவுகள் இருக்கும். அளவோடு சாப்பிடுங்க. அதேபோல் சாப்பிட்டவுடன் அதை உறங்குறது, போய் படுத்துறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. உடல்வாதிகள் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் சிறிது நேரம் நடந்துட்டு அதுக்கப்புறம் இல்லை அமர்ந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உறங்க செல்லலாம். கருத்தில் கொள்ளுங்கள். மகர ராசியை பொறுத்த மட்டும் அன்பு பாசம் நிறைந்த நாள். கணவன் மனைவி இடையே இன்று நெருக்கம் மிக அதிகமாக இருக்கும். அதே போல் பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் அன்பு நிறைஞ்ச நாள். இல்லத்திலையும் சரி உள்ளத்திலையும் சரி இன்று அற்புதமான நாள். கூட பழகுறக்கிட்டையும் அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். இந்த நாள் மிகவும் இனிய நாளாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு செல்லும். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் இல்லத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி உங்களுக்கு கோபம் வரா போல பேசுவாங்க. நீங்கள் இன்று கோபத்தை அடக்கி விழிப்புணர்வோடு இருந்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. இல்லைன்னா இந்த தீபாவளி நாள் உங்களுக்கு மனக்கவலைகளை தரக்கூடிய நாளாக மாறிடும். அதனால் முன்னெச்சரிக்கையாக கோபத்தை அடக்கி பொறுமை காத்து நிதானமாக செயல்படுங்க. இந்த நாள் இறையருளால் உங்களுக்கு சிறப்புமிக்க நாளாக அமையும். கருத்தில் கொள்ளுங்கள்.
இப்போ இந்த கும்ப ராசிக்கும் மீன ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடிச்சு செல்லுங்க. எக்காரத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பெல்ல பேசக்கூடாது. அதே போல் இன்று ரோட்டில் நடக்கக்குள்ள மிக கவனமாக நடக்கணும். இந்த பட்டாசு வெடிப்பதால் மிகவும் கவனம், சந்திராசம் இருப்பதால் மிக கவனமாக இருக்கணும். எதிர்பாராத விதங்களால் பாதிப்பு வர்றதுக்கு இந்த சந்திராசனம் துணை புரியும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.